Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Election. இது ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். போய் பார்க்கணுங்கிறவங்க பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி வேலூரில் நல்லூருங்கிற ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வில்லேஜில் ஜார்ஜ் மரியம் இருக்காரு. அவரு ஒரே அரசியல் கட்சியில கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா இருக்காரு. ரொம்ப நல்லவர். அந்த அரசியல் கட்சியில ஒரு தொண்டனா இருந்துட்டு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வேலைகளும் அந்த அரசியல் கட்சிக்காக பண்றாரு. ஸோ இதனால அவருக்கு அந்த ஊர்ல ரொம்ப நல்ல பேர் இருக்கு. ஒரே கட்சியிலே ரொம்ப வருஷமா இருக்காரு அப்படிங்கிற நல்ல பேர் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜார்ஜ் மரியம் அந்த ஊரில் நடக்கிற எல்லா நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் கலந்துக்கிறாரு. இந்த அளவு அவரு அந்த ஊருக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுனால அவரு அவர் கட்சி சார்பாக யாரை முன்னிறுத்தி பேசுறாரோ அவங்க தான் அந்த உள்ளாட்சி எலெக்ஷன்ல வின் பண்றாங்க. அந்த அளவுக்கு இவருக்கு வாய்ஸ் இருக்கு. ஆனா ஜார்ஜ் மரியம் கட்சியில எந்த பதவியும் எதிர்பார்க்காம கட்சிக்காக உழைக்கக்கூடிய ஒரு தொண்டனா தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. அவரோட பையன் ஹீரோ விஜயகுமார், அவரு அரசியல்லாம் விட்டு விலகி ஒரு நார்மலான ஜாபுக்கு போயிட்டு அவருக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு சந்தோஷமா வந்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறுல நடக்கிற ஒரு எலெக்ஷன், அதுல ஜார்ஜ் மரியமுக்கும் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்க ஒருத்தருக்கும் இடையில எலெக்ஷன் ரிலேட்டட் ஒரு பிரச்சனை உருவாகுது. அது கிட்டத்தட்ட ஒரு பகை மாரி அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நினைச்சுக்கிறாரு. இதனால பர்சனலா ஒரு விஷயத்துல விஜயகுமார் பாதிக்கப்படுறாரு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினோருல மறுபடியும் உள்ளாட்சி தேர்தல் வருது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் பவல் நவகீதன் எப்படியாவது கட்சியில தனக்கு ஒரு சீட்டு கிடைக்குங்கிற மாதிரி எதிர்பார்த்து சில டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா அது நடக்கலை. அந்த டிஸ்கஷன்ல அவரு ரொம்ப அசிங்கப்படுறாரு, அசிங்கப்படுத்தப்படுறாரு. ஸோ இந்த அசிங்கத்துக்கு பதில் தீர்க்கணும்னு சொல்லிட்டு தன்னோட மச்சானான விஜயகுமாரை அந்த எலெக்ஷன்ல நிற்க சொல்லி சொல்றாரு. விஜயகுமார் ஆரம்பத்தில் ஒத்துக்கல. ஆனால் அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள்னால விஜயகுமார் எலெக்ஷன்ல நிற்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, விஜயகுமார் இந்த எலெக்ஷன்ல நின்னதுனால அவரும் அவரோட ஃபேமிலியும் ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள் என்னென்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Election. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பட்டது இந்த படத்தோட கதைக்களம். இந்த படத்தோட கதைக்களம் கொஞ்சம் புதுசாக இருந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா உள்ளாட்சி தேர்தலை பேஸ் பண்ணி ரொம்ப படங்கள் வந்ததில்லை.
களவாணி டூ மட்டும்தான் வந்து இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காலாம் அந்த படத்தில் வர இருக்கிறதெல்லாம் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் உள்ளாட்சி தேர்தலை பேஸ் பண்ணி இவங்க காட்டுற விஷயங்கள்லாம் ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக தான் இருக்குது. ஏன்னா வில்லேஜில் இருந்து அந்த தேர்தலை பார்த்தவங்களுக்குலாம் புரியும். ஸோ இந்த படத்தில் அவங்க எடுத்துக்கிட்ட கதைக்களம் உண்மைக்கு நெருக்கமாக இருக்குது. அதை அவங்களால முடிஞ்ச அளவு நம்பகத்தன்மையை தான் காட்டியிருக்காங்க. ஏன்னா உள்ளாட்சி எலெக்ஷன்னா ஒன்றா இருக்கவங்க பிரிஞ்சிருவாங்க, கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி ஒன்றா சேருவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வகையில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்கும். அந்த விஷயங்களை இந்த படத்தில் நல்லாவே காட்டியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கதைக்களத்தை தான் நான் சொல்வேன். நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் எனப்பட்டது இந்த படத்தோட first half screen play. First half screen play ஓரளவு சுவாரஸ்யமாகவே போச்சு. ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ் தான் ஒரு மாதிரி போச்சு. அது காரணம் என்னங்கிறத நான் பின்னாடி நெகட்டிவ்ல சொல்கிறேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸை தாண்டின பிறகு படம் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சுவாரஸ்யமாக போக ஆரம்பிச்சிச்சு. காரணம், அந்த படத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் உள்ளாட்சி தேர்தலை பேஸ் பண்ணி நடக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியுது. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனப்பட்ட இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லுவேன். எனக்கு குறிப்பிட்டு தனித்துவமாக பர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சது வந்து பவல் நவகீதன் அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் தனித்துவமாக தெரிஞ்சிச்சு. அவரோட கேரக்டரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அவரோட கேரக்டரு சூப்பராகவே புரிஞ்சுக்கிட்டு அவர் பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொண்டு வந்திருந்தார். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் நல்லாவே இருந்துச்சு. மியூசிக் கோவிந்த் வசந்த் பண்ணியிருந்தாரு. அவர் பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே பண்ணியிருந்தாரு. ஆனால் சாங்ஸை பற்றி நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தை நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்னு பட்டது இந்த படத்தோட சாங்ஸு. படத்தோட பாசிட்டிவ்ஸில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதுக்கு காரணம், அந்த ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸில் ஒரு லவ் சாங் வரும். அந்த சாங் என்னை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக தேவையே இல்லை. ஹீரோவோட லவ்வை காட்டுறதுக்காக காட்டுறாங்க. இருந்தாலும் இந்த படத்துக்கு அது ஒரு நெகட்டிவ். காரணம், நம்ம ட்ரைலர்லாம் பார்த்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமாங்கிற மோட்ல இந்த படத்தை பார்த்து உட்கார ஆரம்பிச்சா எடுத்ததும் ஒரு லவ் சாங் வந்துச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக ஃபீலை உருவாக்கும். என்னடா ஏதோ பார்க்க வந்தால் ஏதோ ஒன்று ஓடுதுன்னு அந்த ஃபீலு அதனால தான் அந்த ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ் வர சாங் நெகட்டிவ்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு படத்தில் அங்கங்கே வர சாங்ஸ் எல்லாமே படத்தோட ஸ்பீடுக்கு கொஞ்சம் தடைக்கல் மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. அடுத்த நெகட்டிவ்னு எனப்பட்டு இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே. படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பெருசாக சுவாரஸ்யம் இல்லை. காரணம், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே உள்ளாட்சி தேர்தலுங்கிற ஒரு கதைக்களத்தை பேஸ் பண்ணி நடந்து போயிட்டு இருக்கும். அதுக்குள்ளே இருக்க பாலிடிக்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி பர்சனல் ரிவெஞ்சாக கன்வெர்ட் ஆகும். அதனால செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே போக போக கொஞ்சம் சுவாரஸ்யம் குறையிற மாதிரி ஆரம்பிச்சிச்சு. கிளைமேக்ஸும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் நெகட்டிவ் நினைப்பட்டது, இந்த படம் பார்த்த பிறகு எனக்கு லாஜிக்கலாக ரெண்டு கொஸ்டின் வந்துச்சு. அது என்னன்னு சொல்கிறேன். அது ஒரு ஸ்பாய்லர்ஸ் அகைன் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, என்னதான் அரசியலில் தொண்டனா நாற்பது வருஷம் இருந்தாலும் தன்னோட பையன் எலெக்ஷனில் நிற்கிறப்ப எந்த ஒரு அப்பாவும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அது யூஸ்வலாக இருக்கிற மாதிரி இல்லை, சினிமாத்தனமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயமும், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு டீச்சர் அந்த ஜாபை விட்டுட்டு அரசியலில் நிற்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். காரணம், அவங்க கொஞ்சம் வசதியாக இருந்தாங்கன்னா நிற்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வசதி இல்லாத ஒரு ஃபேமிலியில் இருக்கவங்க இந்த மாதிரி நிற்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதான் ஹீரோயின் தான் அவங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் எனக்கு லாஜிக்கலாக ஒர்க் அவுட் ஆகலை, கொஞ்சம் சினிமாத்தனமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் இவங்க எடுத்துக்கிட்ட கதைக்களம் கொஞ்சம் சுவாரஸ்யமான, நம்மளால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்ங்கிற கதைக்களம் நல்ல கதைக்களம். அதை இவங்களால் முடிஞ்ச அளவு சுவாரஸ்யமாக பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு பொலிட்டிக்கல் ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் பார்க்கலாம். இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் இல்லை, ஆனால் வைலன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.